Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. தன்னுடைய ரசிகை உதவி கேட்டும் காப்பாற்ற முன்வராத நடிகர் விஜய் அங்கிள். தன்னுடைய தீவிர ரசிகை உயிர் இழப்பிற்கு காரணமான நடிகை விஜய் சார். திருவள்ளூர்.
ரசிகை 17 வயது சிறுமி சௌமியா உங்களுக்கு கோரிக்கை உங்கள் கோரிக்கை வச்சு உங்களுக்கு வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தா. அந்த தீக்காயங்களோட அந்த ரணத்தோட உங்களுக்கு ஒரு காணொலி வெளியிட்டிருந்தா. அந்த காணொலி, அந்த வீடியோ வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சேட்டலைட் தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பப்பட்டது. ஆனால் அந்த குழந்தையோடைய அந்த அவல குரல் உங்களுடைய செவிக்கு கேட்கல. அவ்வளவு ஈவு இறக்கமற்ற குணம் நடிகர் விஜய் உங்களுக்கு. உங்களுக்கு ரசிகையாக இருந்ததை விட இந்த குழந்தை வந்து அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ரசிகையாக இருந்து, நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு ரசிகையாக இருந்து, அவன் அந்த கோரிக்கை அவங்களுக்கு வலியுறுத்தி இருந்திருந்தானா நேரடியாக அந்த குழந்தைய நேரடியாக வந்து பார்த்து அந்த குழந்தையுடைய உயிரை பாதுகாத்திருப்பாங்க, காப்பாற்றிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த குழந்தையோடைய அந்த கோரிக்கையை செவி சாய்க்கலை. அந்த குழந்தைக்கு நீங்கள் எந்த ஒரு உதவி செய்யறதுக்கும் முன் வராத மனம் இல்லாத நடிகர் விஜய் நீங்கள். அந்த குழந்தைய அன்றைக்கி நேரில் வந்து சந்திச்சோ இல்லை அந்த குழந்தைக்கு மருத்துவ உதவி ஏதாவது நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த குழந்தை வந்து உயிராக இருந்து உங்களுடைய மாநாட்டில் உங்களுடைய கொடியை வந்து பிடிச்சிருப்பா. ஆனால் நீங்கள் அப்படி செய்யலை. டிவி கையில் இருக்கிற என் தம்பி தங்கைங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் எடுக்கிறேன். நான் 20 வருஷமாக நான் நடிகருங்களை எதிர்த்து நான் போராட்ட களத்தில் நின்று போராடிட்டு இருக்கிறேன். ஏன் தெரியுமா? இது போல் நடிகர்கள் பின்னாடி ரசிகையாக இருந்து ஒரு உதவின்னு கேட்டு முன் வராத நடிகர்கள் பின்னாடி நீங்கள் எல்லாருமே போயின்னு இருக்கீங்க. உங்களை எல்லாருமே பழகடக்காயாக வச்சு இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து அதாவது டூப் போட்டு தெரு தெருவா டுபாகூர் டைலாக் விட்டு யாரோ கொடுக்குற பொலிட்டிக்கல் அசைன்மெண்ட்டுக்காக உங்களை பகடைக்காயாக வச்சு இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு நடிகர் விஜய் அவர்கள். வந்து இந்த குழந்தைய இன்னைக்கும் சொல்றேன் பாருங்க, நடிகர் விஜய் இந்த ரசிகர்கள்லாம் மனசுல வச்சிருந்து நடிகர்களுக்காக நம்ம அரசியல் கட்சி நடத்துறோம்னு அப்படி மனசுல ஒரு ஓரத்துல ஒரு ஏதாவது ஒரு எண்ணம் இருந்துருச்சுன்னா இந்த குழந்தைக்கு இன்னைக்கும் இந்த குடும்பத்தாருக்கு நான் எனக்கு இந்த குழந்தை வச்ச கோரிக்கையை நான் செவி சாய்க்காத என் தவறு, அந்த குழந்தைய நான் வந்து நேரில் பார்த்து அந்த குழந்தைக்கு மருத்துவ உதவி செய்யாதது என்னோட தவறுன்னு சொல்லி அந்த குழந்தையோட குடும்பத்தார்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர் வந்து அந்த குடும்பத்துக்கும் அந்த குழந்தைக்கு அதை உதவி செய்திருந்தாருன்னா நடிகர் விஜய் நல்ல தலைவன். ஆனால் நடிகர் விஜய் அப்படி செய்யலை. இன்னைக்கு சௌமியா 17 வயது சிறுமி, நடிகர் விஜய் அவர்களுடைய ரசிகை, அவளுடைய சமாதியிலேருந்து இன்றைக்கும் நடிகர் விஜய் அவர்களுக்கு நான் இன்னைக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். 15 தினத்துக்குள்ள நீங்கள் அந்த குழந்தையோடைய குடும்பத்தாரை நேரில் சந்திச்சு அந்த குழந்தை எனக்கு வச்ச கோரிக்கை நான் மறுதளிச்சிட்டேன், அந்த குழந்தைக்கு நான் வந்து அந்த குழந்தையுடைய உயிர் போனதுக்கு நானும் ஒரு காரணம் ஆயிட்டேன், என்னை மன்னிச்சுக்கங்கன்னு அந்த குடும்பத்தார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்.
ஏன்னா இந்த குழந்தையோடைய அந்த கோரிக்கையை தமிழ்நாடு முழுக்க கேட்டு அந்த திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் அவருடைய ஒரு மாத சம்பளத்தை கொடுத்தாரு. இந்த தாலுக்காவுடைய தாசில்தார் ஒரு மாத சம்பளத்தை கொடுத்தாரு. தமிழ்நாடு அரசாங்கம் 3.5 லட்ச ரூபா பணம் கொடுத்து அந்த குழந்தையோட உயிரை பாதுகாக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. ஆனால் முடியாமல் போச்சு. இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு நடந்த அந்த கொடுமைக்கு வருந்தி மன்னிப்பு கேட்கணும். 15 தினத்துக்குள்ள இன்னைக்கு இந்த நாளை நான் நடிகர் விஜய் அவர்களுக்கு நான் கோரிக்கையாக வைக்கிறேன். 15 தினத்துக்குள்ள இந்த சகோதரிக்கு வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்டு நீங்கள் வருத்தம் தெரிவிக்கலைன்னா 16வது நாள் நடிகர் விஜய் அவர்களுடைய பனையூர்ல இருக்கிற கட்சி அலுவலகத்தை எமது தமிழர் முன்னேற்ற படை சார்பாக நாங்கள் முற்றுகையிட்டு கண்டனத்தை தெரிவிப்போம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன் இந்த காணொலி வாயிலா.